Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கமான வருகின்ற ஜூலை மாத பலன், வரக்கூடிய ஜூலை மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள், ஒரு சில தெய்வ வழிபாடுகள், என்ன பண்ணா என்ன பரிகாரம் பண்ணா என்ன நிவர்த்தின்னு சொல்லி இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதம் இது ஸ்பெஷலான ஒரு மாதம். ஏன்னா ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் நான் என்ன போறேன்னா, ஜூலை 17க்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி தான் இதுல ஃபுல்லா நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நிகழ்வுகள் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா விசேஷமான ஒரு யோகமான ஒரு கிரகனா இணைகிறாங்க. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அறிவு புத்திசாலி வீட்டுல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம எல்லா கிரக அமைப்பும் இந்த மாசத்துல ஒரு அனுகூலமா இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை விடுங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு நீங்க எந்த ராசியா இருக்கலாம், உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் எந்த பாகவத்துல இருக்குது, என்ன ஒரு யோகத்துல இருக்குது, யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்ததா புத்தியை நடத்தான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்முடைய ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம ஒரு பொது பலனா கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி.
தனுசுனாவே போதுங்க. பொதுவா பாருங்க, அதோடைய உருவத்தை பாருங்கல்ல, இந்த வில்லு அன்பு ஒரு மனிதனோட நிற்கும் பாருங்க. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை கண்டிப்பாக முடிக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்கள் தான். தனுசுனாவே நினைச்ச விஷயத்தை முடிக்கக்கூடிய குணம் தனுசுக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கையா இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. எதுவுமே வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தனுசு கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், நல்லா நிதானிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். ஒரு தெய்வ பற்று வந்து தனுசு ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை இவர் தான் தந்தை மாறி தாய் மாறி இருந்து சுமக்கக்கூடிய பக்குவமான குணம் தனுசு ராசிக்கிட்ட உண்டு. தனுசு லக்னமும் உண்டு, தனுசு ராசிக்கிட்டையும் கண்டிப்பா இருக்கும். நல்ல உயர்ந்த பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். எல்லா விஷயத்திலையும் சரி உயர்ந்த பொசிஷன்ல இருப்பாங்க. நல்ல ஒரு பொறுப்பான ஒரு குணம் தனுசு ராசிக்கிட்ட நம்ம கண்டிப்பா சொல்லலாம். ஒரு விஷயத்தை நம்பி இவங்ககிட்ட ஒப்படைக்கலாம், அந்த விஷயத்த அதை நம்பிக்கையாக காப்பாற்றக்கூடிய குணம் தனுசு ராசி என்பவர்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப தனிமையை விரும்புவாங்க, ஷார்ட்டா இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நான் ஒரு விஷயத்துல ரொம்ப ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை கண்டிப்பா இருக்கட்டும். யாருக்கிட்ட எப்படி பேசலாம், யாருக்கிட்ட எப்படி போகலாம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் யாருக்கிட்ட உண்டுன்னா தனுசு ராசிக்கிட்ட உண்டு. தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரங்க ஒழுக்கமான குணம், வீண் விவாதம் வீண் பிரச்சனைக்குன்னா போக மாட்டாங்க. இதுலேயுமே ஒரு கரெக்டாக நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி சொல்றாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லாக நீங்கள் வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான், சுய ஜாதகத்தை பாருங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, லக்னத்துல இருந்து எந்த கிரகம் உங்களுக்கு திசா புத்தி நடக்குது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி பலமா இருக்காருன்னு பாருங்க. உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்குன்னு பாருங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் சரி ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். நமக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கோ அந்த கிரகம் அந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க கண்டிப்பா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்போ இந்த தனுசு ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலன் வரும்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். உங்க ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதுவும் மீன ராசியில். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் பாகத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது சூரிய பகவான் வந்து 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் டைரக்டாக 8ஆம் பாவத்துக்கு வர்றார் கடகராசிக்கு. புதன் பகவான் வந்து 9ஆம் பாவத்துக்கு வர்றார். இதான் அந்த அமைப்பு இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தனுசு ராசியை பொறுத்தவரையும் கொஞ்சம் ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க, நிறைய குழப்பத்துல இருந்தாங்க. ஏன்னா 6ஆம் பாவத்துல அந்த குரு இருக்கும்போது ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் அவங்கள்ட்ட இல்லை, கரெக்டான ஒரு முடிவு இல்லை. கொஞ்சம் முன்கோபங்கள், ஒரு தடைகள், தாமதங்கள், உடல் ரீதியாக ஒரு தாக்கங்கள், நிறைய விஷயத்த ஒரு எதிரி பகை பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். நோய், எதிரி, பகை, கடன், இது மாதிரி நிறைய விஷயத்த தடைகளை தாண்டி தாண்டி தான் வர்றாங்க. இன்னும் ஒரு நிரந்தரமான ஒரு பலனை பார்க்கல தனுசை பொறுத்தவரை. வேலையில பிரச்சனை, வேலையில ப்ரெஷர், இந்த மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனிமேல் எந்த ஒரு தடைகளுமே இருக்காது. இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரையும் தனுசுக்கு உண்டு. நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே வருது. ஏன்னா குரு மங்கள யோகம்னு ஒரு யோகம் வருது. அதனால சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய டைமிங் வருது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, பஞ்சமாதிபதியான செவ்வாய் வந்து குருவோட சேர்றாரு. அது ஒரு மிகப்பெரிய பலம், நல்ல ஒரு யோகம். அது மட்டும் இல்லாம பாருங்க, உங்களுக்கு 9ஆம் பாவத்துக்கு புதன் பகவான் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு பலனை கொடுக்குறாரு, ஒரு இடமாற்றத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பா ஒரு விரைய செலவு கண்டிப்பா குடும்பத்துல கண்டிப்பா உண்டு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க பண்ணக்கூடிய டைமை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதெல்லாம் தனுசு ராசிகரை பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பாருங்க, நான் சொன்ன மாதிரி தான் நோய், எதிரி, பகை, கடன், இது மாதிரி நிறைய ஒரு செலவா பார்த்துட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. இனிமே அந்த ஒரு தாக்கம் குறையும். ஒரு இடமாற்றங்கள் வந்து ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க, அந்த குழப்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக வருது. என்னை பொறுத்தவரை தனுசுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். தடைகள் வராது. இனிமேல் இந்த வழக்கு பிரச்சனை ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது எல்லாமே மாத்திக்கலாம். மெயினாக படிப்பு கல்வியில நிறைய ஒரு எதிர்காலத்துல சூப்பரா இருக்கு, பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலமாக படிப்பு கல்வியில நல்லா ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் என்னை பொறுத்தவரை இந்த தனுசு ராசிக்கு வருது. கண்டிப்பா இதை சாதிச்சுக்குங்க இந்த டைம்ல. ஏன்னா பஞ்சமாதிபதி சேர்ந்துட்டாரு. அரசாங்க தொடர்பு யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்களோ திடீர்னு கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா அவர் 8ஆம் பாவத்துல இருந்து 2ஆம் பாவத்தை பார்க்கறாருன்னா இங்க திடீர் யோகம் உண்டு. அரசாங்கம் மூலமாக நிறைய நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
அப்போ அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. படிப்பு கல்வியில் எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டாருமே, தடை தாமதம் வராது. என்னை பொறுத்தவரை கல்வியை பொறுத்தவரை தனுசு ராசி நம்ம பயப்பட வேண்டாம். நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. மெயினாக பெண்களுக்கு நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. நிறைய வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு தனுசு ராசி கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அது மாறக்கூடிய நேரமாக வரும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையும் வேலை இடம் மாற்றம், கண்டிப்பாக தொழில் மாற்றம் வரக்கூடிய அமைப்பை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதார வளர்ச்சி நல்ல ஒரு எதிர்காலத்தில் நல்ல ஒரு அனுகூலமாக இருக்குது என்னை பொறுத்தவரையும். இதில் எந்த ஒரு தடையிலுமே நம்ம சொல்ல முடியாது. உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், இது சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். மெயினாக உடம்பு பிரச்சனையுமே படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். படிப்படியாக குறைஞ்சி ஒரு குழப்பத்தில் இருப்பேன், அந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் கிடைக்கும் கண்டிப்பாக. அரசியல் பீடு நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் உங்கள் பக்கம் தேடி வரும். அரசியல் வரைக்கும்னா பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பராக இருக்குன்னா சூரியனுடைய பார்வை 17 மட்டும் உங்களை பார்க்கறதுனால அரசாங்கம் தொடர்பு, அரசியல் மூலம் நிறைய அனுகூலம் வரும். திருமண பேச்சுக்கள் நிறைய பேர் பேசிப்பாங்க. திருமணத்தில் நிலைமை தடை வராது. திருமணத்தை நிம்மதியாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்காதெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா குழந்தை பாக்கியம் திடீர்னு கிடைக்கும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியே குருவோட சேர்றாருல, அதனால குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு தனுசு ராசியருக்கு நிறைய வரும். அதே மாதிரி வழக்கு எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்போ எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் தனுசு ராசியை பொறுத்தவரை தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு யோகமாக இருக்குது. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையுமே கிடையாது. இப்போ நம்ம நட்சத்திர ரீதியாக பல பார்ப்போம். வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு இதுலேயுமே ரொம்ப தனிமை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலையை எடுத்தாலும் சரி அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். மருத்துவர், டாக்டர் எல்லாம் பாருங்க, மருத்துவர், டெய்லரு நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு வெளியில் வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த 3 லட்சத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இனிமேல் இவங்களுக்கு எதிர்காலங்கள் சூப்பராக இருக்கு. என்னை பொறுத்தவரையும் 3 லட்சத்தில் பிறந்தவங்க நல்லா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனுகூலமாக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை தேடி கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமாக அழகா அமைச்சு கொடுக்குறாரு. 3 லட்சத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூராடத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இடமோ வீடோ வாங்குற யோகம் வருது. ஒரு சுப விரைய செலவு குடும்பத்தில் கண்டிப்பாக வருது. செலவு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக உண்டு. சுப விரைய செலவு குடும்பத்தில் கண்டிப்பாக வரும். இடத்த மாற்றுறது, வேலை மாற்றுறது, வெளிநாட்டில் வேலை மாறுறது, வெளியூரில் வேலை மாறுறது, இது மாதிரி மாற்றங்கள் நிறைய விஷயம் வர்றது வாய்ப்பு இருக்குது. ஒரு பயணத்தை நிறைய பயணத்தை நீங்கள் மேற்கொள்றாப்புல வரும். வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே யோகமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறாரு. கலை சம்மந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல யோகமாக அழகா சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது புராணத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்தில் பிறந்தவங்க.
உத்திராடத்துல பிறந்த பாருங்க, நிம்மி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். அரசு மூலம், அரசாங்கம் மூலம், அரசியல் மூலம் நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இதெல்லாமே தேடி வருது. அரசியல் ஃபீல்டுனா பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தாயுடைய சொத்துக்கள், தந்தையுடைய சொத்துக்கள், வேலை உத்தியோகத்தோட உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வருது, பார்த்துக்குங்க. திடீர் ஒரு மாற்றங்கள், திடீர் யோகங்கள் எல்லாமே தெரியுது. அது மாதிரி லாட்ரி யோகங்கள் நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.